ம்மா டைம் பாருமா பசிக்குது எதாச்சும் செஞ்சியா இல்லையா அம்மா ஊங்கிட்டே தான் சொல்றேன் எனக்கு பசிக்குது இட்லி சாம்பராச்சு செஞ்சி குடுமா சாப்பிட்டு போய் தூங்குறேன் இட்லி சாம்பரா ம் இன்னைக்கு சண்டே அதனால பண்டே என்னம்மா உளறற நீ எல்லாம் ஐடிக்கு போர் பண்ண மாதிரி பேசுறேன் ம் இங்க பார் பீட்சா வந்துடுச்சு நான் போய் பீட்சா எடுத்துக்கிறேன் நீ பிளேட்ஸ் எடுத்துட்டு வா பீட்சா ஓடி போய் சீக்கிரமா எடுத்து வைப்போ ஐயோ இந்தா எடுத்துக்கோடி என்னமா இது சும்மா இருடி சாப்பிடுடி ஏ இரு இரு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் பாரு என்ன தம்மா பண்ற ஏ பாருடி போதும் போமா நல்லா இருக்குல்ல நெட்ஃபிளிக்ஸ் வித் pizza வித் ஸ்வீட் டாட்டர் அண்ட் ஸ்டோரி போட்டா ஐயோ சும்மா அப்படியே ஃபாலோஸ் அள்ளு உனக்கு என்ன தெரியும் சாப்பிடு சாப்பிடு ஏதோ பண்ணி தோல ம் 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 சாப்படி சூப்பர் அத பார் அங்க பாரு மூஞ்சிய பாக்குற அங்க பாரு என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கேன் வரட்டும் இப்ப அவளுக்கு இருக்கு வாங்க பெரியம்மா எப்போ வந்தீங்க வாம்மா வா எப்ப வீட்டுக்கு வர மணி என்ன ஆச்சு இதான் உன் பொறுப்பா இப்ப எதுக்கு இப்படி பேசுறீங்க என்னாச்சு எனக்கு ஒன்னும் புரியல தூ உட்கார்ந்திருக்காலே உங்க அம்மா அவகிட்ட கேளு என்னாச்சுன்னு என்னாச்சு அவளை கேட்டா அவ எப்படி சொல்லுவா இவ்ளோ நேரம் கைஷினி வீட்டுக்கு வர இதில இருந்தே தெரியுது அவவளோட लक्षण என்னன்றை தயவு செஞ்சு என்னாச்சுன்னு சொல்றீங்களா உனக்கு வீட்ல மாப்பிள்ள பாத்துட்டு இருக்கும் மாப்பிள்ள வீட்ல இருந்து இன்னைக்கு எல்லாரும் உன்னை பாக்குறதுக்காக வந்திருந்தாங்க நீயாவது டைம்க்கு வருவேன்னு பார்த்தா நீயும் வரல உங்க அம்மா என்னடானா மாப்பிள்ள கேள்வி கேக்குறேன் பேர்ல கண்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கா இதுக்கு முன்ன யார் என்ன லவ் பண்ணீங்களா டேட்டிங்கா டேட்டிங்கா அது பண்ணீங்களா தம் அடிப்பீங்களா தண்ணி அடிப்பீங்களான்னு சொல்லிட்டு கண்ட கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கா நீங்க என்ன அம்மா பொண்ணு மாதிரியா இருக்கீங்க அவங்க மாப்பிள்ள வீட்டுல என்னடானா அம்மாவே இப்படி இருக்கானா பொண்ணு எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா அவளை பாரு அவன் ட்ரெஸ்ஸை பாரு ஃபஸ்ட்டு ஏதோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு கண்ட வீடியோக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்பா இல்லாத நீ இப்படி இருக்க அவ இப்படி ஆடிட்டு இருக்கா ஆம்பளை இல்லாத வீட்டில் இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்க முடியும் போதும் பெரியமா ரொம்ப பேசாதீங்க முத உங்க குடும்பத்தை போய் பாருங்க நான் கேட்டேனா உங்களை எனக்கு மாப்பிள்ள பார்க்க சொல்லி நீங்களா ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்டு இங்கே வந்து எங்கள் அம்மாவை பற்றி பேசிட்டு இருக்கீங்க தயவு செஞ்சு கிளம்புறீங்களா ஆமாமா ஆமா உங்களுக்கு நல்லது பண்ணோம் அங்கேருந்து கிளம்பி வந்தேன் பாரு நல்லா மரியாதை கொடுத்தீங்க நான் கிளம்புறேன் உங்க அக்கறைக்கு நன்றி வாய மூடு அப்படி ஜாலியா நான் பேசுனேன் அவ்வளவுதான் பாத்தியா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு சந்தோஷமா உனக்கு தேவையில்லாம அப்பாவை பத்திலாம் பேசிட்டு போறாங்க போ போ எல்லாமாவே பாரு நீலாம் நிஜமா சொல்றேன் என் மூஞ்சில கூட முடிச்சிடாத